அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 முதல் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அமைய போகுது அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் கன்னி ராசிக்கு இந்த மாதம் முழுக்க என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய வாழ்க்கை தரம், அவங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, தொழில், உத்தியோகம், ஆரோக்கியம்னு இந்த மாதம் முழுக்க அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்ய வேண்டிய ஒரு சில பூஜைகள் பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு தெரியாமல் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் சொல்லும்போது அவங்க உங்களுக்கான தீர்வை கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய பயனுள்ள விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்க தங்களுடைய தொழிலில் சிறந்து விளங்குவாங்க அப்படின்ற ஒரு கருத்து எப்போவுமே இருந்திருக்கு. அலுவலக நிர்வாகத்தில் முயற்சிகளில் வெகுமதி அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குமா. அதே போல் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவீங்க. கணிசமான சம்பள உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிர்வாண மேம்பாட்டை நோக்கமாக கொண்ட உங்களுடைய ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இந்த ராசியில் இருப்பவங்க குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குறது நல்லது. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு லாபம் காண இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது அவசியம்னு சொல்கிறாங்க. காதல் வலையில் இருக்கக்கூடிய இல்லை காதல் உறவில் இருக்கக்கூடியவங்களுக்கு சோதனையான ஒரு காலமாக இது இருக்கும்னு சொல்லப்படுது. பங்குதாரர்கள் எரிச்சலை காட்டினாலும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். தம்பதிகளுக்கு இடையே உறவு முடிவுகளில் மூன்றாம் தரப்பினரை ஈடுபடுத்துறதை நீங்கள் தவிர்க்கலாம். திருமணமான நபர்கள் இந்த நேரத்தில் நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். உங்கள் மனைவியோடு கருத்து வேறுபாடுகள் எதிர்கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிப்புற தாக்கங்கள்னால உங்களுடைய நோக்கங்கள் வழி நடத்துவதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் நிலையானதாகவும் சாதகமானதாகவும் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி நிலை கொஞ்சம் சவாலானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
காதல் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது குடும்ப உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கடினமான காலகட்டமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் அன்புக்குரியவங்களோட எரிச்சலோடு ஒரு உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பங்குதாரர்கள் தங்களுடைய உறவை பற்றி முடிவெடுக்கும் போது வெளியாட்களோடு கலந்தாலோசிக்கிறத தவிர்க்கலாம். முக்கியமாக திருமணமானவங்க வந்து இந்த நேரத்தில் நிறைய சவால்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மனைவியோடு சின்ன சின்ன விஷயத்துக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மூன்றாவது இந்த தரப்பினரை ஈடுபடுத்தாமல் இருக்கலாம். இதன் மூலியமாகவே அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சரி செய்ய வாய்ப்பு இருக்குது. பழைய குடும்ப உறுப்பினருடனான உறவு அப்படிங்கிறது வலுவாகவும் நேர்மறையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடனான பந்தம் கொஞ்சம் அசாதாரணமானதாக தான் இருக்கும். அவங்க விஷயம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சிக்காமல் போகலாம். இதனால் சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கவும் திருமண உறவில் ஒரு நல்லிணக்கத்தையும் திருமண உறவில் ஒரு அமைதியும் ஏற்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சனி பூஜை மேற்கொள்வது நல்லது. இதன் மூலியமா மேம்பாட்டை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். கன்னிராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் நிலையான இல்லை வளர்ந்து வரக்கூடிய நிதிநிலை கண்டிப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுது. குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இதன் மூலியமா உங்களுடைய நிதிநிலையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளை வந்து புதுசாக முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா திட்டங்கள் தொடர முயற்சி செய்யறது ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து இந்த டைம் நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கலாம். பங்கு சந்தை வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. புதுசாக பங்கு சந்தையில் போய் நான் முதலீடு செய்கிறேன் அப்படின்னா அதை வந்து யோசித்து பொறுமையாக இருக்கிறது இல்லை விலகிக்கிறதே இப்போ நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிதி அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் தான். சுக்கிரனை வந்து நம்ம வணங்கும்போது நிதிநிலையில் வந்து ஏற்படக்கூடிய இந்த சில பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நிதிநிலையை வந்து நம்ம பராமரிக்கிறதுங்கிறத விட இந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வர இந்த சுக்கிர பூஜை வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கன்னிராசினருடைய இந்த மாதத்துக்கு வந்து தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா சிறந்து விளங்குவீங்கன்னு கூட சொல்லலாம். அலுவலக நிர்வாகத்தினரிடம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பாராட்டுகளையும் அங்கீகாரத்தையும் கண்டிப்பாக பெறும். இந்த நேரத்தில் சம்பளம் குறிப்பிடத்தக்க உயர்வு எதிர்பார்க்கலாம். சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்கள் நிறுவனத்தை நீங்கள் மேம்படுத்த கொடுக்கக்கூடிய யோசனைகளுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. உங்கள் சக பணியாளர்களுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஐடி துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்கள் இலக்குகளை விரைவில் அடையக்கூடிய நிலை ஏற்படுது. நிறுவனத்தினரிடமிருந்து வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஊடகம் மற்றும் சினிமா துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பின் பலனை பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வெற்றி கொஞ்சம் தாமதமாக இருக்கும், ஆனால் பொறுமையாக இருந்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உற்பத்தி துறையில் இருக்கீங்க அப்படின்னா நிர்வாகத்துடனான தொடர்பு கொள்ளும்போது இணக்கமாக நீங்கள் நடக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். புதுசாக ஏதாவது சந்திப்புகள் நடத்தும் போது கருத்து வேறுபாடு தவிர்க்க முயற்சி பண்ணலாம். இந்த ராசிகள் இருக்கக்கூடியவங்க சட்ட வல்லுநர்களாக இருக்கீங்கன்னா பிரகாசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லப்படுது. வாடிக்கையாளர்களிடமிருந்து நேர்மறையான நற்பெயரை பெறுவீங்க அப்படின்னு சொல்லுறாங்க. அதே போல் சுகாதார துறையில் பணிபுரிகிற கன்னிராசினருக்கு தொழில்முறை சாதனைகள் தொடர்பாக சாதகமான நேரமாக இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு சாதனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பும் கொடுக்கப்படும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க புதுமையான பணிகளுக்கு குறிப்பிட்ட அங்கீகாரத்தை பெறுவீங்க. இதனால் உங்களுடைய பங்களிப்புக்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டுகள் கொடுக்கப்படும். மேலும் உத்தியோகத்தில் மேன்மை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புதன் பகவானை வழிபடலாம். புதன் பூஜை செய்கிறது மூலியமாக உத்தியோகத்தில் நல்ல நிலையை நீங்கள் கண்டிப்பாக பெற வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா முயற்சிகளை எச்சரிக்கையாக அணுகிறது நல்லது. குறைந்தபட்ச ஆரம்ப முதலீடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உபாயம் அப்படின்ற இந்த ஒரு நிதிநிலையை நீங்கள் வந்து திறம்பட நிர்வகிக்க இந்த உபாயம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே சொந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா விற்கக்கூடிய பொருட்கள்லையும் சேவைகளுக்கான பணம் பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் கால தாமதமாகும், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். ஒரு அமைதியான கண்ணோட்டத்து மூலியமாக அதை பராமரிக்கிறது மூலியமாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பணம் சார்ந்த எந்த ஒரு சவால்களையும் நீங்கள் வழிநடத்த இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வணிக முயற்சிகளில் கூட்டாண்மைகள் உருவாக்குறத தவிர்க்கலாம். கூட்டு முயற்சிகள் இல்லை கூட்டு முதலீடு எதையுமே நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. மற்றவங்களோட நெருக்கமாக பணிபுரியும் போது சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தனித்து செயல்படுவது மூலியமாக பணியிட சூழல் அமைதியாக இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த மாதம் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அமைதியான சூழல் காரணமாகவும் குடும்பத்தாருடனோடு ஒற்றுமையாக இருக்கிறது மூலியமாகவும் உங்கள் மன அமைதி வந்து அமைதியாக இருக்க இது உதவியாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மனதில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்கள் பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த வயதினருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே போல் அவங்க தேவை அறிந்து அதுக்கு ஆதரவாக செயல்படுறது மூலியமாக அவங்க ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் மேம்படுத்தலாம். ஆரோக்கியத்தை இன்னும் நல்லா நீங்கள் மேம்படுத்தணும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா சனி பூஜை மேற்கொள்ளலாம். இந்த ஒரு காலகட்டத்தில் மாணவர்கள் சில சவாலான சூழ்நிலையை சந்திப்பீங்க. முதுகலை படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக வெளிநாடு போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் விசா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கல்லூரியில் சேர்ந்து படிச்சிட்ருக்க மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான நிலை ஏற்படும். ஆனால் சில சவால்கள் கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டினா தான் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆராய்ச்சித்துறை மாணவர்களுடைய ஆய்வறிக்கைகள் ஒப்புதல் பெற இந்த மாதம் ரொம்பவே அனுகூலமாக இருக்குது. மேலும் சில வெற்றிகள் பெறணும், இல்லை கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா பிரகஸ்பதி பூஜை ஒரே வழி. அதை செய்கிறது மூலியமாக கல்வியில் நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த 2025வது வருஷத்துடைய முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்கள் ராசி சம்பந்தமான எல்லா தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் புது புது தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும். நன்றி.